ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் எவ்வளவுன்னு கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? இது என்னங்க, அவங்கவுங்க செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவங்களுக்கு அவங்களுடைய ஆயுட்காலம் அமையும் அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லையா? இல்லையா இல்லை 100 வருஷம் இல்லை 50 வருஷம் அப்படின்னு நம்மளா ஒரு கால்குலேஷன் சொல்லுவோம். இங்க அப்படிதான் புத்தர் ஒரு கால்குலேஷன் சொல்றாரு. என்னன்னு கேட்கலாம் வாங்க. புத்தர் தன்னுடைய சீடர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரு. ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் எவ்வளவு அப்படின்னு கேட்டாரு. அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அந்த கேள்விக்கான பதில் நல்லாவே தெரியும். அப்போ கூட்டத்துல இருந்து வேகமா எழுந்த ஒரு சீடர் 100 வருஷம் அப்படின்னு சொன்னாரு. புத்தரோட முகத்துல புன்னகை தவழ்ந்தது. அதே புன்னகையோட இந்த பதில் தவறு அப்படின்னு சொல்லிட்டாரு. சீடர்கள் எல்லாருமே திகைச்சு போயிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் இன்னொரு மனிதன், ஏன் 100 ஆண்டுகள் இல்லையா? அப்படின்னா எவ்வளவு காலமா இருக்கும்? 100 ஆண்டுகளுக்கு மேல மனிதன் வாழ்றது அப்படிங்கிறது அத்தி பூத்தா போலதான். அதனால ஆண்டுகள் குறைவா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சு அதுல ஒரு சீடர் எழுந்து 70 ஆண்டுகள் அப்படின்னு சொல்ல, இதுவும் தவறு அப்படின்னு சொல்லி சிரிச்சாரு புத்தர். உடனே இன்னொரு சீடர் எழுந்து 60 ஆண்டுகள் அப்படின்னு சொல்ல, இதுவும் தப்பு, இது எல்லாமே அதிக காலம் போல இருக்கு அப்படின்னு நினைச்ச இன்னொரு சீடர் 50 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி புத்தருடைய முகத்தை உத்து கவனிக்க ஆரம்பிச்சாரு. அப்போ அமைதியா இருந்த புத்தர் அந்த சீடர்கிட்டையும் இல்ல, இது தவறான பதில் அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லா சீடர்களுக்குமே ஏமாற்றம் தான் மிஞ்சினுச்சு. இது என்ன வியப்பா இருக்கு, ஒரு மனிதனால 50 ஆண்டு காலம் கூடவா உயிர் வாழ முடியாது அப்படின்னு குழம்பி போனாங்க. கொஞ்ச நேரம் தன்னுடைய சீடர்களையே உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு புத்தர். அவங்க யாருமே சரியான விடைய சொல்ல முடியல அப்படிங்கிற வருத்தத்துல இருந்தாங்க. உடனே புத்தர் சொல்ல ஆரம்பிச்சாரு, ஒரு மனிதனுடைய ஆயுள் ஒரு மூச்சு விடும் நேரம் அப்படின்னு சொன்னாரு. சீடர்கள் எல்லோருக்குமே ஒரே வியப்பு. அந்த வியப்பு மாறாமலேயே, மூச்சு விடும் நேரம் அப்படிங்கிறது ஒரு கன பொழுதுதானே அப்படின்னு கேட்டாங்க. உண்மைதான், மூச்சு விடக்கூடிய நேரம் கன பொழுதுதான். ஆனா வாழ்வு அப்படிங்கிறது மூச்சு விடுறதுல தான் இருக்குது. அதனாலதான் ஒவ்வொரு கணமா நாம வாழணும். மனிதர்கள் சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, கடந்த கால மகிழ்ச்சியிலையும் இன்னும் சிலர் எதிர்காலத்தை பத்தின அச்சத்திலையும் கவலையிலும் தான் வாழ்றாங்க. நேற்று அப்படிங்கிறது முடிஞ்சு போன ஒண்ணு, அது இறந்து போன காலம். அதே போல நாளை அப்படிங்கிறது யாருமே தெரிஞ்சுக்க முடியாத எதிர்காலம். அதனால இறந்து போன காலத்தையோ அல்லது தெரியாத எதிர்காலத்தையோ பத்தி யோசிச்சு அதுல டயத்தை வேஸ்ட் பண்றது முட்டாள்தனம்னே சொல்லலாம். அந்த வகையில நிகழ்காலம் மட்டுமே நம்முடைய ஆளுகைக்கு உட்பட்டது. அதை ஒவ்வொரு கணமா முழுமையா வாழணும் அப்படின்னு சொன்னாரு புத்தர்.
உண்மைதாங்க. நாம இந்த நிமிஷத்தை எதை பத்தி யோசிக்கிறோம் அப்படின்னா, கடந்து போன நம்ம காலங்கள்ல நடந்த நல்லதுகளையோ அல்லது கெட்டதுகளையோ நினைச்சு சந்தோஷப்படுறோம், இல்லைன்னா வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லையா, எதிர்காலத்துல நம்ம என்னவாக போறோம், நம்ம எப்படி இருப்போம், நமக்கு சேவிங்ஸ் இருக்கா இல்லையா, இதுக்காக நம்ம என்னெல்லாம் பண்ண போறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பயங்கரமா டென்ஷன்ல இருப்போம். ஆனா இந்த நிமிஷம், நம்ம இருக்கக்கூடிய இந்த நிமிஷம்தான் உண்மையானது, நிலையானது. அதை நாம சரியா வாழ பழகிக்கணும். அப்படி நாம பழகலை அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கைய நாம இழந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தம்.